வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மற்றும் சஸ்பென்ஸான டாப்பிக்கோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, கதையோட டைட்டில் என்னன்னு கேட்டால், நான் எப்படி நிஜ வாழ்க்கையில் என் எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டியை கரெக்ட் பண்ணி பொறுமையாக மெதுவாக கதற கதற என்ன பண்ணன்ற டாபிக் தான் இது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேர் ராகுல். எனக்கு ஒரு தம்பி இருக்கான். எங்கள் அம்மா அப்பா, நாங்கள் நாலு பேர் ஒரே வீட்டில் வாழ்கிறோம். எனக்கு பக்கத்து வீட்டில் ஜெயஸ்ரீன்றவங்க, இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, அவங்களுக்கு கணவர், நாலு பேர் அவங்க வாழ்கிறாங்க. இவங்களும் நானும் ஒரே நேரத்தில் தான் இந்த வீட்டுக்கு நாங்கள் குடி வந்தோம். அதாவது நாங்கள் குடி வந்ததுக்கப்புறம் நாலு மாதம் கழித்து அவங்க வந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அதன் காரணமாக ரொம்ப பழக்கமாக இருக்கிற ஆட்கள். அதாவது குடும்பத்துக்குள்ளேயே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நல்ல நெருக்கம் என்பது இருக்கும். அதன் காரணமாக நானும் அவங்களும், நான் இந்த வீட்டுக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுது, அவங்களும் இந்த வீட்டுக்கு வந்து அதே மாதிரி எட்டு வருஷம் ஆகுது. அதன் காரணமாக ரெண்டு பேரும் நாங்கள் பழைய ஆளுங்க. அதன் காரணமாக ரெண்டு பேரும் நாங்கள் நல்லா பேசிப்போம், சிரிச்சுப்போம், பழகிப்போம். அதனால் அவங்க கணவர் இல்லைனாலும் நான் அவங்க வீட்டில் போய் உட்காந்துருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராது. ஆனால் அன்னைக்கு நான் சின்ன வயசாக இருக்கும்போதே நான் அவங்க ஒரு நாள் ட்ரெஸ்ஸு மாற்றும்போது நான் பார்த்துட்டேன். அப்போயிலேருந்து எனக்கு அதை ஞாபகத்திலே இருந்தது. இப்போது எனக்கு பதினாறு வயசு, இப்போது எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அவங்கள பார்த்தாலே ஒரு தவறான எண்ணம் என்பது வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எனக்கு நானே எனக்குள்ளே நினச்சேன், இல்லை இது ரொம்ப தவறான கருத்து, இதெல்லாம் பண் பார்க்கக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சேன். என்னாலேயும் என்னை கட்டுப்படுத்திக்க முடியல. இப்போ எப்படி நேரம் இருக்குன்னு கேட்டால், நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க கணவர் இல்லைனாலும் யாருக்கும் எங்கள் மேலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அந்த மாதிரி எந்த தவறான உறவும் இல்லைன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அத்தனை நாள் அப்படி தான் இருந்தது. ஆனால் ஒரு நாள் நான் அவங்கக்கிட்ட போய் சொன்னேன், ஆன்ட்டி நான் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுன்ட்டு. சொல்லு சஞ்சய் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு வாரமாக பார்த்தா நான் அவங்கக்கிட்ட பொறுமையாக பேச பேச அவங்க எனக்கு பக்கத்தில் நெருங்கி நெருங்கி வந்து பேசுகிறாங்க. அவங்க நெஞ்சு என் நெஞ்சில் இடிச்சிட்டு பேசுகிற அளவுக்கு பேசுகிறாங்க. எனக்கே ஒரு மாதிரி உணர்ச்சி என்பது அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆன்ட்டி ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னா, சரி வா ஏதோ ஃபோட்டோ லைட்டாக ஃபோனில் காமிக்கும்போது பக்கத்தில் ரொம்ப நெருங்கி வந்து பேசுவாங்க. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்டையும் என்னை விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்தாங்க. நான் இது ரொம்ப நல்லதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் என்னாலேயும் ஓரளவுக்கு மேலே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல.
அவங்கக்கிட்ட போய் ஒரு விஷயம் சொன்னேன். ஆண்டி, நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டேன். சரி பண்ணலாம் அப்படின்னாங்க. ஏன்னு கேட்டால், சரி வாங்க உங்கள் ரூமில் உட்காந்து பேசுவோம், ஹாலில் உட்காந்து பேச வேணாம், யாராவது பார்த்தா தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொன்னேன். அவங்க இல்லை இல்லை வேணாம் வேணாம், நம்ம ஹாலில் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல வாங்க ரூமுக்கு வாங்க பேசலாம் அப்படின்னு. சரி ரூமுக்கு போனதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோம். சரி என்ன பண்ணலாம் என்ன இது அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஆண்டி நான் வந்து நான் என்ன சொன்னேன்னா, நான் ஒரு மசாஜ் சென்டர் ஆரம்பிக்கலான் இருக்கேன், ஸ்பா சென்டரு, அதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் மேனேஜர் போஸ்டிங்கே நீங்களாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க இல்லை நான் எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அன்றைக்கி என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரியும் வாங்க நான் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லித்தரேன்ற மாதிரி சொல்லி, சரி சொல்லித்தர்றியா அப்படின்னு கேட்டாங்க. சொல்லித்தரேன், நீங்கள் ஆனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன எல்லாத்துக்கும் ஒத்துப்பீங்களான்னு கேட்குறியா, புரியல எனக்கு புரியல அப்படின்னாங்க. கை கால்லாம் ஃபுல்லாக அழுத்தி விடணும், தொட்டு தான் பண்ணணும் அப்படின்னு. சரி நீ தானே, நீ தொட்டால் எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அன்றைக்கி சரி அவங்க இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்கன்ட்டு நானும் பொறுமையாக அவங்க கையும் மற்றும் காலை அழுத்த ஆரம்பித்தேன். அன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. அதன் காரணமாக அன்னைக்கு நைட்டு அவங்க பசங்களும் வந்துட்டாங்க, அவங்க கணவரும் வந்துட்டாங்க. அன்னைக்கு நைட்டு எங்களால் எதுவும் பண்ண முடியல. சரி வேறு வழி இல்லைன்ட்டு அடுத்த நாள் சரி வாங்க அன்னைக்கு விட்டதாக கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டேன். சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அப்படியே பொறுமையாக அவங்க ஃபேஸில் ஆரம்பித்தேன். அதாவது மூக்கில் ஆரம்பித்து அவங்க கழுத்து அவங்க கால் அப்படியே பொறுமையாக ஆரம்பித்து, சரி இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, நீ இது மேலே உன் விருப்பம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஆன்ட்டி அங்கிள் உங்களுக்கு எப்படி அப்படின்னு கேட்டேன். அவங்க அங்கிள்லாம் நல்லா இது பண்ணுவார், அங்கிள்லாம் ஓகே தான், பட் அப்பா வந்து நல்லா தான் இருந்தார், இப்போல்லாம் அந்தளவுக்கு இல்லை, அவருக்கு இப்போ வயசாயிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க. சரி நானும் வேறு வழி இல்லாமல் அவங்களுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு பொறுமையாக ரெண்டு பேரும் மேலேயும் கீழுமா பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் இதில் எனக்கு சுத்தமாக அபிப்பிராயம் இல்லை, ஆனால் மனசு வேணும்னு தோணுது. இதே மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். பொறுமையாக அவங்க மேலே நான் கையை வச்சேன், அவங்களும் என் மேலே கையை வச்சாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கை கால் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே அழுத்த ஆரம்பிச்சுக்கிட்டோம். நான் அப்போ பேசினேன், ஆண்டி கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி இருக்கும், நம்ம கல்யாண வாழ்க்கை மாதிரி வாழ்ந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சரி வாழ்ந்து பார்க்கலாம், எனக்கும் உன் மேலே ரொம்ப ஆசை தான், எனக்கும் தப்பு பண்ணணும்னு தோணுது, சரி வா ரெண்டு பேரும் பண்ணலான்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு அன்னைக்கு நாங்கள் பொறுமையாக தப்பு பண்ண ஆரம்பித்தோம். அதாவது அவங்க தான் என்னை வந்து பொறுமையாக ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து இந்த கையை பிடி, நீ வந்து இந்த இடத்துல கையை வை அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தாங்க. நானும் சரி பரவாயில்ல, சரி இருங்க நானே உங்களை பொறுமையாக பண்ணுறேன்னு.
அவங்க என்ன, நீ இத்தனை நிமிஷம் இந்த விஷயத்த பண்ணணும், இத்தனை நிமிஷம் இந்த இடத்துல பண்ணணுன்ற மாதிரி ஆர்டர்லாம் போட்டாங்க. எனக்கு அன்னைக்கு ஒன்றுமே எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு இது முதல் தடவையான ஒரு விஷயம். சரி நானும் சொன்னேன், சரி நான் வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சது அந்த ஆண்மை என்பது எனக்கு எந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு அப்போ தான் என் உடம்புல புது புது விஷயங்கள் மாற்றத்தை நானே கண்டேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஆன்ட்டி இதெல்லாம் இப்படி தான் இருக்குமா அப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, ஆமாம் இது இப்படி தான் இருக்கும், உனக்கு தெரியாதான்ற மாதிரி சொன்னாங்க. அன்னைக்கு நான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஆன்ட்டி நான் கிளம்புறேன், இதோட இன்றைக்கி போதும்னு. அவங்க இல்லை எனக்கு முடியல, நீ கொஞ்ச நேரம் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், இல்லை ஆன்ட்டி என்னால் முடியல, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அன்னைக்கு அவங்க பசங்க நைட்டு எப்பயும் போல் வந்துட்டாங்க. கணவரும் வந்துட்டார். சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு. அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் போல் அந்யோன்யமாக பழக ஆரம்பித்தோம். திரும்பி திங்கக்கிழமை வந்தது. அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, கணவரும் வேலைக்கு போயிட்டார். அடுத்த நாள் நாங்கள் பொறுமையாக பண்ண ஆரம்பித்தோம். அவங்க எனக்கு ஒன் பை ஒன்னாக பொறுமையாக கை வச்சு சொல்லி கொடுத்தாங்க. இந்த இடத்த இப்படி பண்ணால் இப்படி இருக்கும், இந்த இடத்த இப்படி பண்ணால் இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி பண்ணால் தான் எங்களுக்கு பிடிக்கும், இந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு பிடிக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. என்னாலையும் என்னோடய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கவே முடியல. சரி வாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் வேணால் அதே பண்ணுறேன்ற மாதிரி நானும் ஒத்துக்கிட்டேன். அன்னைக்கு நைட்டு அவங்க பசங்களுக்கு டூருன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கணவரும் நான் இன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வரல, நான் இன்றைக்கி வேலை விஷயமா வெளியூர் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த ஆண்ட்டி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாகிட்ட இந்த மாதிரி உங்கள் பையனை என் கூட துணைக்கு படுக்க அனுப்புங்க, நான் வேணால் ஹாலில் படுத்துக்கிறேன், பையன் வேணால் ரூமில் படுத்துக்கிட்டோம், என்னால் வீட்டில் தனியாக தூங்குறதுக்கு பயமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்க நாங்கள் எட்டு வருஷமாக பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கோம். அன்றைக்கி ரெண்டு பேரும் வீட்டில் இந்த மாதிரி போய் நான் சொன்னேன், ஆண்ட்டி ஏன் இந்த மாதிரி கேட்டீங்க, சரி வா நீ பக்கத்தில் வந்து படு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பொறுமையாக நானே பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி நீங்களே பண்ணுங்கள், இல்லை நான் அப்புறம் சொன்னேன் வேணாம் நானே பண்ணுறேன் அப்படின்னு. சரி உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீயே பண்ணு அப்படின்னாங்க. அப்படியே பேச ஆரம்பித்தோம். பேசிக்கிட்டே பொறுமையாக பண்ண ஆரம்பித்தோம். இதே மாதிரி விடிய விடிய அவங்களே கதற கதற நான் பண்ணி முடிச்சிட்டேன். இது ஒரு கற்பனை கதை தான். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியே போயிட்டுருக்கும்போது அவங்கக்கிட்ட சொன்னேன், இல்லை இது போதும் அப்படின்ட்டு. அவங்களும் சரி ஓகே விடிஞ்சிருச்சு போதும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. என் தாகத்தை நீ தீர்த்துட்ட, நீ தான் எனக்கு பர்ஃபெக்டான ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை கை கொடுத்து என்னை கட்டி பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. அதுலேருந்து வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் நாங்கள் ரெண்டு பேர் தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அப்போ தான் சொன்னாங்க, வேணாம் நம்ம நாலு நாள்லாம் வேணாம் அப்படின்னாங்க. நான் தான் சொன்னேன், இல்லை எனக்கு நாலு நாள் அஞ்சு நாள் வேணும்னு. இல்லை வேணாம், வாரத்தில் வேணால் ரெண்டு நாள் வச்சுப்போமா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை வாரத்தில் வேணால் மூணு நாள் ரெண்டு பேரும் பண்ணுவோமா அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தோம். அவ்வளோதான், இந்த கதை முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.